ஒரு பைத்தியக்காரரை பார்த்தார் மடாலய சீடர். அவரோ தெருவிலே கண்டபடி ஆர்ப்பரித்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார். அவர் மீது பரிவு கொண்டார் சீடர். மடத்திற்கு அழைத்து வந்து குரு லாமாவிடம் நிறுத்தினார். ஆய்வு செய்துவிட்டு ஆணையிட்டார் குரு லாமா, அவரை அப்படியே ஓரமாக உட்கார வையுங்கள், கட்டுக்களை அவிழ்த்து விடுங்கள், வேண்டிய உணவையும் தண்ணீரையும் வேளா வேளைக்கு அருகிலே வைத்து விடுங்கள், பசித்தால் அவரை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளட்டும், எதையும் கட்டாயப்படுத்தாதீர்கள், குறிப்பாக அவர் என்ன செய்தாலும் யாரும் எதுவும் கண்டுகொள்ளாதீர்கள். அவ்வாறு செய்தார்கள் சீடர்கள். ஆனால் அவரோ கண்டபடி கற்களை வீசினார், யாரும் கண்டுகொள்ளவில்லை. கண்டபடி கத்தினார், யாரும் கண்டுகொள்ளவில்லை. தாறுமாறாக எதையாவது செய்து கொண்டே இருந்தார், யாரும் கண்டுகொள்ளவில்லை. அவரவர் வேலையை அவரவர் பார்த்து கொண்டே இருந்தார்கள். நாட்கள் நகர்ந்தோடின, வாரங்கள் வந்தோடின, மாதங்கள் கடந்தோடின. அவர் மெல்ல மெல்ல கத்துவதையோ கல் எறிவதையோ எதையாவது தாறுமாறாக செய்வதையோ குறைத்து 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 ஒரு கட்டத்தில் அமைதியின் உருவாக ஆகி போயிருந்தார். ஒரு நாள் ஆற அமர அமைதியாய் குருவின் முன் போய் அமர்ந்தார். எனக்கும் தியானம் சொல்லி தருவீர்களா? பாசம் வையுங்கள், தவறில்லை, ஆனால் பைத்தியமாகும் அளவுக்கு பாசம் வைத்து விடாதீர்கள். ஏனெனில் முடிவே இல்லாத வாழ்க்கை இல்லை, பிரிவே இல்லா உறவும் இல்லை. மனித மனங்கள் இவ்வளவுதானடா மனிதா. அதிகம் நல்லவனாக நினைக்காதே, நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடக்காதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமை காக்காதே, பைத்தியமாக்கி விடுவார்கள். அதிகம் வெளிப்படையாக இருக்காதே, வெறுத்து விடுவார்கள். எல்லோரையும் நம்பாதே, ஏமாற்றி விடுவார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கி விடுவார்கள். மனித மனங்கள் இவ்வளவுதானடா மனிதா. இதையும் கேட்டு வையுங்கள். அன்று தனிமையில் இருப்பவரை பைத்தியம் என்று சொன்ன இதே சமூகம்தான் இன்று தனிமையில் இருப்பதே வைத்தியம் என்று சொல்லுகிறது. காலக்கொடுமடா சாமி.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.